யானையோட படத்தை வந்து மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கலாம், இல்லாட்டி வாலில் வந்து ஒரு ஸ்டிக்கராக ஒட்டலாம்னு நான் சொல்கிறேன். அதே வந்துட்டு அது தெரிஞ்சால் ஓகே. தெரியாமல் ஒரு சிலர் வந்துட்டு யானை படத்தை வச்சுருக்காங்க அப்படின்போது அது வந்து வால்பேப்பராக நிச்சயமாக வைக்க மாட்டாங்க. இது தெரிஞ்சால் தான் வால்பேப்பராக வைப்பாங்க, அடிக்கடி பார்க்கணும், ஆக்டிவேட் பண்ணணும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா டைல்ஸில் ஒட்டிடுவாங்க. டைல்ஸில் ஒட்டும்போது நம்ம கவனிக்கணும், அது கூட்டமான யானையா சிங்கிளான யானையான்னு பார்க்கணும். அந்த யானை வந்துட்டு நார்மலாக நின்றுட்டு இருக்குதா, இதில் ஒரு காலை தூக்கிட்டு இருக்கா, இது எல்லாமே பார்க்கணும். ஒவ்வொரு விஷயமும் அங்கே ஒரு மெசேஜை கொடுக்கும். யானை வந்துட்டு ஒரு யானை வச்சுருக்காங்க அப்படின்போது அந்த யானை ஒரு டைல்ஸில் ஒட்டுறாங்க, வீட்டுக்கு முன்னால் ஒரு டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யானை வந்து ஒரு காலை தூக்கிட்டு இருக்குதுன்னா அடுத்த காலை வைக்க போகுதுன்றது அர்த்தம். ஒரு காலை வச்சுட்டு ஒரு காலை இப்படி தூக்கி இருக்குன்னு போது அடுத்த காலை வைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போது அது வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ யானைன்னா குருன்னு நம்ம இங்கே பார்க்கணும். அப்போது யானை வந்து வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னா அப்போ குருன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறான்னு பேர். அப்போ அந்த இடத்துல வீடை கட்டி முடிச்சு அந்த டைல்ஸ் ஓட்டுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்பா அம்மாவை தனியாக விட்டு பசங்க வெளியில் போயிடுவாங்க.